அதுல ரோமர்கள் நிருபத்துல 12வது அதிகாரத்துல நான் 6ல இருந்து வாசிக்கிறேன் பாருங்க. நமக்கு பலவிதமான வரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு வரமும் நமக்கு தேவனுடைய இரக்கத்தால் கிடைத்தது. நம்முடைய தீர்க்கதரிசனம் சொல்லுகிற வரத்தை பெற்றவன் அதனை தன் நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் பயன்படுத்த வேண்டும். யூஸ் டேலண்ட்ஸ். அதான் சேவை செய்வதற்கான வரத்தை பெற்ற ஒருவன் நன்றாக சேவை செய்வானாக. போதிக்கும் வரத்தை பெற்ற ஒருவன் போதிப்பானாக. மற்றவருக்கு ஆறுதல் சொல்லும் வரத்தை பெற்ற ஒருவன் அவ்வாறே ஆறுதல் சொல்வானாக. மற்றவர்களுக்கு தாராளமாக கொடுத்து உதவுகிற வரத்தை பெற்ற ஒருவன் ஏராளமாக கொடுத்து உதவுவானாக. தலைவனாக இருக்க வரத்தை பெற்றவன் கடுமையாக பணியாற்றி சிறந்த தலைவனாக இருப்பானாக. மற்றவர்களிடம் இரக்கம் காட்டும் வரத்தை பெற்ற ஒருவன் மகிழ்ச்சியோடு இரக்கம் காட்டுவானாக. இப்படிதான் அருமையானவர்களே, இது எல்லாமே வரம் என்று சொல்லியிருக்கு. இதெல்லாமே டேலண்ட்ஸ். அப்ப தேவன் நமக்கு இப்படிப்பட்டதான வரங்கள்ல எதை நமக்கு கொடுத்திருந்தாலும் சரி, மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படிக்கு ஆலோசனை சொல்லக்கூடியதான ஒரு ஞானம், அல்லது பணம் கொடுத்து உதவி செய்யக்கூடிய, இரக்கம் செஞ்சு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதான வாய்ப்புகள் அல்லது வசதிகள், அல்லது வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அவங்களுக்கு ஏதாவது வேலை செய்யக்கூடியதான, வேலை பார்த்து கொடுக்கக்கூடியதான ஒரு உதவி செய்யலாம். திருமணமாகாமல் இருக்கிறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது அவர்கள் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்யலாம். விதவைகள் இருக்கிறாங்க, ஊனமுற்றவர்கள் இருக்கிறாங்க, இன்னும் பலவிதமான குறைவுகளோடு கூட மக்கள் இருக்கிறாங்க. அதை நிறைவு செய்யக்கூடியதான வாய்ப்புகளும் திறமைகளும் வசதிகளும் நமக்கு இருக்குன்னு சொன்னா நம்ம அதை செய்யணும். அதுதான் அங்கே எழுதியிருக்கு. அது ஒரு வரம். அதை தேவன் நமக்கு கொடுத்திருந்தார்னா அதை நம்ம உபயோகப்படுத்தணும். கடுமையாக உழைத்து உதவி செய்வானாக அப்படின்னு எழுதியிருக்கு. அப்ப இதையெல்லாம் தேவன் நமக்கு கொடுத்திருந்தார்னா, whatever he has given to us, அதை குறித்து நம்மகிட்ட கணக்கு கேட்கும் பொழுது நம்ம என்ன செய்வோம்? இதை யோசிப்போம் அருமையானவர்களே. தேவன் நமக்கு ஒண்ணு கொடுத்தாருன்னா நம்மளாவே அதை அனுபவிச்சுட்டு எனக்கு போதும், எனக்கு நல்ல சபை, நல்ல வார்த்தை, எனக்கு ரட்சிப்பு கொடுத்துருக்காரு, என் குடும்பம் ரட்சிக்கப்பட்டிருக்கு, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க படிச்சிருக்காங்க, வேலை பார்க்குறாங்க, எனக்கு போதுமான வசதி இருக்கு, நீங்க நல்லா இருந்தா நீதிமானா இருந்தா தேவன் கொடுப்பாரு, இப்படி மற்றவர்களை குற்றப்படுத்திட்டு நாம் நமக்காகவே வாழலாம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுள்னு பிலிப்பியர் 2 வாசிக்கிறோம். அது என்னன்னா, அவர் தனக்கானதை தேடாமல் பிறனுக்கானதை தேடித்தான் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தார். அவர் வசதியான ஒரு நிலைமையில இருந்தார். அவருக்கு தேவனோடு கூட தேவனுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதை விட்டுட்டு அவர் இறங்கி வந்தாரா நம்ம மேல் உள்ள அன்பினால வந்தார். அப்ப நம்ம எல்லாம் ரட்சிக்கிறதுக்காக தான் வந்தார். எனவே நமக்கு தேவன் கொடுத்ததான தாளந்துகளுக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதுதான் நம்ம அந்த மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல 25வது அதிகாரம் 14ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கிறோம். கலாத்தியர்கள் நிருபத்துல கூட 6வது அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிக்கிறோம். கலாத்தியர் 6:10.
ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம். நன்மை அப்படின்னா என்னென்ன விதத்திலெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ, பசியோடு இருக்கிறவர்களுக்கு உணவு கொடுக்கிறது, வியாதியோடு இருக்கிறவர்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லி அவர்களை விசாரிக்கிறது, இது எல்லாமே உதவிதான், நன்மை செய்யறதான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை குறித்து வாசிக்கிறோம், அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் அப்படின்னு. நம்ம நான் பொய் சொல்லலை, நான் திருடலை, நான் உபச்சாரம் பண்ணலை, திரும்ப திரும்ப இதைத்தான் சபையில கேட்கிறோம், அதை நான் செய்யறேன்னு திருப்தியா இருந்தோம்னு சொன்னா, இதுக்கெல்லாம் கணக்கு கேட்டா என்ன சொல்லுவான்? நீ பொய் சொல்லலப்பா, நீ திருடலப்பா, நீ உபச்சாரம் பண்ணலப்பா, வாஸ்தவம் தான். ஆனா நான் உனக்கு இவ்வளவு தாளந்துகளை கொடுத்தேனே, இவ்வளவு வசதிகளை கொடுத்தேனே, இவ்வளவு வாய்ப்புகளை கொடுத்தேனே, இவ்வளவு நன்மை செய்யக்கூடியதான சந்தர்ப்பங்களை கொடுத்தேனே, நீ அதெல்லாம் என்ன செஞ்ச? நான் உனக்கு கொடுத்ததான இந்த ரட்சிப்பு, அநேகம் பேருக்கு தேவனுடைய வார்த்தையை கேட்க முடியாத ஒரு பஞ்சம் இருக்குது. நம்ம சபையில ஏராளமான வார்த்தைகள் நம்ம கேட்கிறோம். Whether we employ that to win people, நம்ம இதெல்லாம் உபயோகப்படுத்துகிறோமா மற்றவர்கள் ஆதாயம் பண்றதுக்கு ஏற்ப?